55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மூணாவது ரவுண்டு ஏழரை சனி நடக்கும்போது மருத்துவ உபாதைகள் தான் ஜாஸ்தி இருக்கும். அவங்க கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணிடமும், பெண்ணோடு இருந்தால் ஆணோடமும் விட்டு கொடுத்து போவது நல்லது. எந்த விதமான குழப்பமும் இருக்காது. வருமான வளர்ச்சியெல்லாம் குறை இருக்காது. குடும்பத்தில் எந்த மகள் சொந்த சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த சர்ப்ப கிரகம் இருக்கிறதுனால தடைகள் வராமல் இருக்கிறதுக்கும் அது ஏதாவது கிட்ட போய் நின்றுடும். கும்பராசிக்காரங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணியிருக்கோன்னு சொன்னால் கிட்ட வந்து நின்றுடும். நிச்சயதார்த்தம் நாளைக்குன்னா இன்றைக்கி வந்து வேண்டாம், பொண்ணு பிடிக்கல, பையன் பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். கிட்ட வந்து நின்றுடும், கட்டாயிடும். அது கல்யாணமாக இருக்கட்டும், நிச்சயதார்த்தமாக இருக்கட்டும், ஒரு முடிவு பண்ண விஷயங்கள் தடங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எல்லாம் அல்ல குருவின் அருளோடும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். MTV நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி, நான் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாத கிரகங்கள் என்ன சொல்ல போகிறது என்று நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் உருவாக்கவும் தெரியும், அதை அழிக்கவும் தெரியும். அந்த மாதிரி ஒரு கும்பராசிகள் இவர்கள் சம்பாதித்ததை இவர்களே ஜீரோலேருந்து ஆரம்பித்து வாழ்க்கையை பெரிய லெவலில் கொண்டு வருவாங்க. அதை இவர்களே அதை தரமட்டத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க சில சமயங்களில். அதனால் அந்த மாதிரி ஒரு திறன் படைத்தவர்கள் கும்பராசி நேயர்கள். எந்த சுயநலமாக இருக்க மாட்டாங்க. அதே சமயம் எதிராளியை கரெக்டாக கணிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள். இவர்களுக்கு இடுப்பில் ஒரு பரு இருக்கும், மரு இருக்குன்னு சொல்லுவாங்க. பருன்னு சொல்லக்கூடிய மரு இருக்கும். புது திறமசாலிகள், கெட்டிக்காரர்கள். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் இவரே உருவாக்கி இவரே தரமட்டத்துக்கு அழிக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள் மனிதர் யாருன்னு கேட்டால் இந்த கும்பராசி நேயர்கள் தான் இருப்பாங்க. அது என்ன, அது இண்டிவிஜுவாலிட்டி, அவங்க எடுக்கிற முடிவை அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மீது கொஞ்சம் பற்றுதல் காட்டுவாங்க, புரிஞ்சுக்கோங்க. பெண்களாக இருந்தால் ஆண்கள் மீது கொஞ்சம் பாசம் காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள். இந்த தை மாத கிரகப்படி பார்க்கும்போது இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். கண்டிப்பாக இவங்க சர்ப்பசாந்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சின்னதாக ஒரு காலகஸ்தியோ இல்லை அது நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் எங்கள் புத்து கோயிலில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அர்ச்சகரை வச்சு சர்ப்பசாந்தின்னு சொல்லக்கூடிய ஓ நமோ பியோ சர்ப்பே பியோ ஏ கேச்சோ பிருத்திவி மனோ ஏ அந்தரிட்சே ஏதே பியோ சர்ப்பே பியோ நமோ நம ஸ்வாஹா ராகுக்கு உளுந்து தான் விசேஷம். உளுத்தம் வடை நைவேத்தியம் பண்ணி சர்ப்பசாந்தி பண்ணிங்கன்னா மருத்துவ செலவு இல்லாமல் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்தும் போது அந்த மருந்து உங்களுக்கு ஒத்துக்கிட்டு நல்லா வேலை செய்யும். அதாவது அந்த சர்ப்பசாந்தியோட வேலை செஞ்சிங்கன்னா ரொம்ப ஆன்சர் நல்லாயிருக்கும். பலமான கிரகமான ராகு உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ராகு சாந்தி பண்ணி உளுத்த வடை நைவேத்தியம் பண்ணி வசதி இருக்கிறவங்க சர்ப்பசாந்தின்னு சொல்லக்கூடிய ஹோமத்தை பண்ணி நம்ம புரோஷனம் பண்ணிக்கலாம். அதில் நிறைய மந்திரங்கள் இருக்குது. ராகுக்கு எதுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி ஹோமம் பண்ணுவாங்க. நைவேத்தியமாக உளுத்த வடையும் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அது பிரசாதமாக கொடுக்கறது. ராகுக்கு அபிஷேகம் பண்ணி ஜலத்தை புரோஷனம் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு இந்த ராகுனால் வரக்கூடிய பிரச்சனைகள், இடுப்புக்கு கீழே பிரச்சனை வராமல் இருக்கும். ராகுனா இடுப்புக்கு கீழே, கேதுன்னா இடுப்புக்கு மேலே. அதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும், உடல் உபாதைகள்லேருந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கும், மருத்துவ செலவுகள்லாம் குறையிறதுக்கும், மருத்துவ செலவே வந்தாலும் அந்த மருந்து நம்ம ஒத்துக்கிட்டு சரியாக வேலை செய்கிறதுக்கும் உகந்ததாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் சர்ப்பசாந்தி கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொதுவாக இந்த ஏழரை நாடு சனிங்கிற தாக்கத்தை குறைம்போது வயதுக்கு ஏற்றாற் போல் நான் ஏற்கனவே சொன்னேன், பொங்கு சனி நடக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் சமச்சீரான வருமானம், அதிக பிக் ஷாட்னு சொல்ல முடியாது. அதாவது அதிக லாபத்தை ஈட்ட முடியாது. இப்போ ஒரு டன்னு கெமிக்கல் விற்றிங்கன்னா 5000 ரூபா கிடைக்குதுன்னா 3000 ரூபா கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு 20 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா இப்போ 12 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுவீங்க. அவ்வளோதானே தவிர உங்களுக்கு நஷ்டமோ கஷ்டமோ இந்த ஏழரை நாள் சனியில் வராது. வயதுக்கு ஏற்றாற்போல் 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மூணாவது ரவுண்டு ஏழரை சனி நடக்கும்போது மருத்துவ உபாதைகள் தான் ஜாஸ்தி இருக்கும். அவங்க கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணிடமும், பெண்ணோடு இருந்தால் ஆணிடமும் விட்டு கொடுத்து போவது நல்லது. அதனால் பிரிவினைகள் வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது இளம் தம்பதிகள் ஏழரை நாட்டு சனியில் இளம் தம்பதிகளாக இருக்கிறவங்க சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி நமக்கு கிரக நிலைகள் நல்லா இல்லை, அதனால் இப்போதைக்கு நம்ம இவ்வளோ ஒத்து போகிறது தான் நல்லதுன்னு சொல்லுவோம். தவிர ஈகோ பிரச்சனையை கொண்டு வராமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பேசினா போதும். பொதுவாகவே கும்பராசி பிறந்தவர்கள் அவர்கள் சொல்வதை நியாயப்படுத்தி தான் பேசுவார்கள். அவர் சொன்னது தான் கரெக்டுன்னு சொல்லக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் நம்ம அதை ரெண்டு பேரும் இந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரமும் அதையே பேசிகிட்டு இருக்க முடியாது. நம்ம என்ன தான் பேசினாலும் சில சமயங்களை விட்டு கொடுத்து தான் போகணும். அதனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க, சின்ன வயசாக இருக்கிறவங்க விட்டு கொடுத்து போகிறது இந்த காலநிலைக்கு உகந்தது நேரம். 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உடல் மேலே அதிகமான கவனம் எடுத்துக்கணும்.
அது மாதிரி வெளியூரில் இருக்கிறவங்களாம் பையங்களுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கணும், அக்கம் பக்கத்துலலாம் வச்சுக்கணும், பொருளாதார ரீதியாக கையில் பணம் வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து மூணாவது ரவுண்டு 7.5 நாள் நடக்கிறவங்களுக்கு உண்டானது. அதே சமயத்தில் வர்த்தக ரீதியாக எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாற்றம் ஏற்றமான ஒரு மாதமாக தான் இருக்குமே தவிர தை மாதத்தில் எந்த விதமான குழப்பமும் இருக்காது. வருமான வளர்ச்சியெல்லாம் குறை இருக்காது. குடும்பத்தில் எந்த மகிழ்வும் சொந்த சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த சர்ப்ப கிரகம் இருக்கிறதுனால தடைகள் வராமல் இருக்கிறதுக்கும் அது எதாவது கிட்ட போய் நின்றுடும். கும்பராசிக்காரங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணியிருக்கோன்னு சொன்னால் கிட்ட வந்து நின்றுடும். நிச்சயதார்த்தம் நாளைக்குன்னா இன்றைக்கி வந்து வேண்டாம், பொண்ணு பிடிக்கல, பையன் பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். கிட்ட வந்து நின்றுடும், கட்டாயிடும். அது கல்யாணமாக இருக்கட்டும், நிச்சயதார்த்தமாக இருக்கட்டும், ஒரு முடிவு பண்ண விஷயங்கள் தடங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த தடங்கள் வராமல் இருக்கிறதுக்கு காணிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு யாராவது சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா, கும்பராசி நேயர்கள் கல்யாணத்துக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மாதிரி கல்யாண தடைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தேங்காயை வலப்பக்கமாக 3 சுற்று தலையை சுற்றி, இடப்பக்கமாக 3 சுற்று சுற்றி, கல்யாணத்துக்கு ஒரு 6 வாரத்துக்கு முன்னாடியே டெய்லி ஒரு சூற தேங்காய் உடச்சிட்டு வந்தீங்கன்னா தேங்காய் எப்படி தூள் தூளாக உடைகிறதோ அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் தூள் தூளாக உடையும். தேங்காய்க்கு அவ்வளோ பலம் ஜாஸ்தி ஒன்று. ரெண்டாவது, ஏன்னா சத்துருக்கள் இருப்பாங்க. அந்த சத்துருக்கள் எப்படி தேங்காய் உடையுதோ அதுமாதிரி தூள் தூளாக உடஞ்சிரும், கஷ்டங்கள்லாம் போயிடும். அதே போல் காணிப்பாக்கம் விநாயகரை போய் ஒரு நாள் சந்தித்து வந்தீங்கன்னா அவருடைய அனுகிரகம் கிடைத்தா ரொம்ப சிறப்பு. ஏழரை சனியோட தாக்கமும் குறையும். விநாயகர் தான் ஞானக்காரகன் பேர். அதனால் நீங்கள் அதை போயிட்டு வர்றது சிறப்பம்சமாக இருக்கும். படிக்கிற பசங்களுக்கு சோம்பேறித்தனம் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்காக தான் காணிப்பாக்கம் போயிட்டு வந்து அடிக்கடி சொல்லணும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணவர்கள், வீட்டு மனைகள் வாங்கி விற்பனை செய்பவர்கள், வீடு இடம் வாங்கி கட்டி விற்பனை செய்கிறவங்களுக்கும் நல்லா சிறப்பான மாதமாக தான் இருக்குது. அதெல்லாம் பொருளாதார ரீதியாக எந்த கஷ்டமும் இல்லை. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் எல்லா மாற்றமும் இருக்காது, எந்த விதமான குழப்பமும் இல்லை. டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா உங்களுக்கு பிடிச்ச இடம் இருக்காது, அது இருக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு பணியிடை மாற்றம் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அதை சந்தித்து தான் ஆகணும். அதனால் பிடித்த இடம் மாற்றம் வராமல் இருக்குமே தவிர நீங்கள் இடத்த கேட்ட இடம் உங்களுக்கு தொகுதி கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் கேட்ட தொகுதி கொடுக்க மாட்டாங்க, அவங்களா ஒரு தொகுதி சொல்லுவாங்க, அவங்களா ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அதனால் பொது வாழ்க்கையில் நீங்கள் தயால குணமும் பொது வாழ்க்கையில் ஈடுபாடும் ஆர்வமும் கொண்டவங்க தான். இருந்தாலும் இப்போ அந்த பேச்சு எடுபடாது, அவ்வளோதான். நீங்கள் எப்போதுமே தான் பேசுறதை மட்டுமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். அதுக்கு உகந்த நேரம் இது இல்லை. வீடாக இருந்தாலும் வர்த்தகமாக இருந்தாலும் பொது வாழ்க்கையில் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இப்போதைக்கு உண்டான சூழல்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு சோம்பேறித்தனம் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு.
பரிகாரம்னு எடுத்திங்கன்னா காணிப்பாக்கு விநாயகரை போய் சரி பண்ணி அவரை பார்த்து வழிபாடு செய்து வருவது நல்லது. வீடு கட்டி கிரகப்பிரவேச மண்டபத்துக்கு காத்திருந்தாலும் சரி, கல்யாண சுப நிகழ்ச்சிகள் காத்திருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு 6 வாரத்துக்கு முன்னாடியே விநாயகருக்கு சூர தேங்காய் உடச்சி, அதாவது சதுர தேங்காய்னு சொல்லக்கூடிய சூர தேங்காய் உடச்சி வந்தீங்கன்னா அந்த கற்பூரம்லாம் ஏற்ற தேவையில்லை. அந்த சதுர தேங்காயை பலி கொடுத்தீங்கனாலே அதனுடைய தடங்கள் இல்லாமல் நடத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். சர்ப்பசாந்திங்கிறது 2ல் ராகு இருக்கிறதுனால கிட்ட வந்து கட்டாயிடும். இப்போ அதான் சொன்னேன் உங்களுக்கு, நிச்சயதார்த்தமோ கல்யாணமோ கிட்ட வந்து டக்குன்னு கட்டாயிடும். இந்த ராகுவோட வேலை என்னன்னாக்க கிட்ட வந்து பேசி பேசி முடிச்சுட்டு போயிடுவாங்க. நாளைக்கு ஒரு வாரத்துக்கு தான் நிச்சயதார்த்தம் இருக்குது, இல்லை ஒரு வாரத்தை கல்யாணம் இருக்குன்னா சார் பொண்ணு வேண்டான்னு சொல்லிச்சு, பையனாக இருந்தால் பையன் வேண்டான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய தடங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் பண்ண செலவுகள்லாம் பாதிப்பு ஏற்பட்டுடும். அதனால் மன உளைச்சல் வராமல் இருக்கிறதுக்கு அந்த 6 வாரத்துக்கு முதல்லயே நீங்கள் தேங்காயை உடைக்க ஆரம்பிக்கணும். சதுர தேங்காய் உடைங்க. கடுமையான நாக சர்ப்பம் இருக்கிறதுனால நீங்கள் வசதி உள்ளவங்க சர்ப்பசாந்தி ஹோமம் பண்ணிக்கோங்க. எதுவுமே வசதி இல்லாத சூழ்நிலை, பொருளாதார ரீதியாக உங்கள் சூழ்நிலை என்னன்னு நமக்கு தெரியாது. சூழ்நிலை இல்லாதவங்க அருகாமையில் உள்ள புத்துக்கோயிலில் வழிபாடு செய்து சர்ப்பம்னு சொல்லக்கூடிய 5 தலை நாகமும் 2 தலை நாகமும் பின்னிட்டு இருக்கும். அந்த கோவிலை ஞாயிற்றுக்கிழமையில் போய் அஷ்டமியில் 16 சுற்றி சுற்றி, அஷ்டமியிலையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல ஞாயிற்றுக்கிழமை நாகதேவதை வழிபட்டால் கை மேலே பலன் கிடைக்கும். 7 நாளைக்கு சுற்றின பலன் ஒரே நாளில் கிடைக்கும். அதனால் 16 சுற்றி சுற்றி அந்த நாகதேவத்தை வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. பொருளாதாரத்தில் மேம்பாடு செயல்பாடு செய்யக்கூடிய வசதி இருக்கிறவங்க சர்ப்பசாந்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து சர்ப்பசாந்திங்கிறது 2ல் ராகு இருக்கிறதுனால சர்ப்பசாந்தி ஆதிசேஷன் சொல்லக்கூடியது பலமான கிரகமானு சொல்லக்கூடிய ராகுக்கு எது தான், அதுக்கு தான் நம்ம ராகுக்கு எது பயிற்சி கொண்டாடுறதில்ல. எல்லாரும் குரு பயிற்சி பண்ணுறோம், சனி பயிற்சி பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் ராகுக்கு தான் இருக்கிறதுலே பலமான கிரகம். அந்த ராகு வந்து சரியான இடத்துல இருந்தால் அதீதமான வளர்ச்சியும் தனவரவும் பிக் ஷாட்டாகவும் இருக்கிறது தனவரவு ராகு தான். அந்த ராகு தசையில் நல்ல இடத்துக்கு போவாங்க. அதே ராகு ஒரு கெட்ட இடத்துல இருக்கக்கூடாத இடத்துல இருந்தாருன்னா ரோட்டில் தானாக பேசின்னு போவாங்க, புரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் குடும்பமான வரைக்கும் சர்ப்பசாந்தி பண்ணியோ அல்லது காலகஸ்தியில் போனாக்க உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. அது ஒன்று தான் ஒரு பிரச்சனை. அதனால் சாதாரண ஒரு பண்ணி உட்கார வச்சு அனுப்பிச்சிருவாங்க, கூட்டத்தில் பண்ணுவாங்க, அவங்களால அவ்வளோதான் பண்ண முடியும். அதனால் தனிப்பட்ட முறையில் ஒரு ஐயரை வச்சு சர்ப்பசாந்தி பண்ணிக்கிறதோ அல்லது கோவிலில் புத்துக்கோவிலில் வழிபாடு பண்ணுறதோ அவங்க பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ராகுக்கு எதுவால் வரக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கி அதனுடைய தாக்கம் குறையும். தோஷம் போகாது. 2ல் ராகு இருக்கிறதால அங்கே 1.5 வருஷத்துக்கு அங்கே தான் இருப்பார். ஆனால் அவரால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தான் சர்ப்பசாந்தி சொல்கிறேன். அதுக்கு வந்து சகசிரபணாய வித்மகே சர்ப்பராஜாய தீமிகி தன்னோ அனந்த பிரஜோதயாத், கார்கோடகாய வித்மகே சர்ப்பராஜாய தீமிகி தன்னோ நாகராஜ பிரஜோதயாத். ஓ நமோ பியோ சர்ப்பே பியோ ஏகே சோ பிருத்திவி ஏ அந்தரிக்ஷே ஏதேப்யோ சர்ப்பேப்யோ நமோ நம ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுவாங்க. இதை கலசத்தில் வச்சு ஹோமம் பண்ணி ஜலத்தை புரோஷனம் பண்ணி உளுத்த வடை பிரசாதமாக போட்டு பாதி ஹோமத்தில் போட்டு நெய்யால் ஹோமம் பண்ணி எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும், நல்ல விதமான விடை கிடைக்கும். உங்களுக்கு இன்றைக்கு உண்டான வியாதிக்கு உண்டான மருந்து சர்ப்பசாந்தி தான். இது எப்போதும் போல் நீங்கள் அந்த சனிகளுடைய தாக்கம் குறைக்கிறதுக்கு சனி வழிபாடும் சர்ப்பசாந்தி வழிபாடும் காணிப்பாக்கத்தில் இருக்கிற விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா சுபகாரியங்களை தடுக்காமல் விக்கணங்களை விளக்கக்கூடிய முழு முதல் கடவுள் விநாயகர் தான். சுபகாரியங்களை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த தடைகள் இல்லாமல் இருப்பதற்காக காணிப்பாக்கம் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வந்து சதுர் தேங்காய் உடச்சி வந்தீங்கன்னாலே உங்களுக்கு இன்பமான தை மாதத்தில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமையும். சுபம்.